വളരെയധികം സന്തോഷമുണ്ട്. ആഹ് ഞാൻ വന്ന് ഒരു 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 ഡീഫോൾട്ട് ചീഫ് ഗസ്റ്റ് ആയിരുന്നു. ഇപ്പോൾ ഇപ്പോൾ പ്രവീൺ வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் எல்லா வருஷம் இங்கே இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். பட் அவர் சொன்னது ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, he wanted to make a difference to C T M A. கண்டிப்பாக அவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அந்த ஒரு எஃபர்ட் போட்டு சிடிஎம்ஏ வந்து பெரிய லெவலில், நான் ஏன் தமிழில் பேசுகிறேன்னா, இங்கே இருக்கிற மலையாளி யாராவது கரெக்டாக தமிழில் பேசுகிற மாதிரி இருக்கணும்ல. ஸோ அதனால தான். So and my Malayalam is not that good, so please bear with me. So அந்த ஒரு தாட் வந்து அது ஆக்சுவலாக நான் இருக்கும்போது அந்த டிசிஷனை எடுத்திருந்தாரு. ஏன்னா அவர் நிறைய வருஷமாக எனக்கு அவரை தெரியும். நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு விஷயம் தான், ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது, இந்த இதுலேயும் இது பண்ணுமான்னு கேட்டேன். But he was very passionate. He wanted to do lot to the C T M A association. So I am very happy and very happy and proud to come every year. எல்லா வருஷம் நான் வந்துடுறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ரெக்கக்னிஷன். இப்போ வந்து அஹ், மலையாளி த- தசி அஹ், சசி தரூர் சார் வந்து ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டி. மலையாளினாலே வந்து ஒரு பெரிய ஐடென்டிட்டி. நம்ம வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் ரெஸ்பெக்ட் பண்ணுற, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவர் தான். So very happy to be here sir. So very happy to have you here sir. Thank you so much. ஏன்னா அவரை பார்த்தோன்னே நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன், சார் நீங்கள் பண்ண ஆடெல்லாம் செம்மையாக இருக்குது, அந்த கிரிக்கெட் ஃபுட்பால் ஆட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, it was very interesting சொன்னேன். ஸோ ஏன்னா ஆனால் எனக்கு இன்னைக்கு தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஏன்னா அவரை பார்த்தோன்னே அவர் பேசுகிற இங்கிலீஷே புரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது அவர் மலையாளத்தில் பேசினாலே இங்கிலீஷ் மாதிரி தான் இருக்குன்னு. ஸோ அப்போ தான் புரிஞ்சது, ஓகே அப்போ கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அவரோட இங்கிலீஷ் புரியாதுன்னு. But very sweet of him to come here because I know he's too busy, but he made an effort to come and you know make everybody proud. So happy and கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்ம பார்க்கலாம். Thank you.